மஞ்சள் கரிசலாங்கண்ணி இந்த கீரை பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. லிவர் கிளென்சராக ஆக்ட் பண்ணுது. ஸ்டமக் எயில்மெண்ட்ஸ், காஃப், ப்ராங்கைட்டிஸ் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது ஹேர் டானிக்காகவும் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இந்த கீரை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மஞ்சள் கலரில் குட்டி குட்டியாக பூ இருக்கும். இதில் குரோட்டன்ஸ் வெரைட்டியும் வருது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கணும். இதில் ஒரு சட்னி ஒன்று பார்க்கலாம். இங்கே நான் ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் இதை ஊற்றி இஞ்சி ஒரு நல்ல பெரிய பீஸாக போட்டு நல்லா இங்கே வதக்கி எடுத்துக்கிறேன். இஞ்சியை பொறுத்த வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த காரல் தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாயும் போட்டு இந்த மாதிரி வெள்ளையாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க பூண்டு நம்ம இங்கே சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு இங்கே சின்ன வெங்காயம், புளி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால நல்லா எல்லா சாமானும் நல்லா ஒன்று போல் மசிஞ்சு வரும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க, அதாவது வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரையை இங்கே சேர்த்துக்கலாம். நான் ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து குவான்டிட்டியை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் மூணு பேர் அப்படின்றதுனால அந்த மூணு பேருக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு இதை நம்ம ஆற விட்டுடலாம். கொஞ்சமாக இதுக்கு தேங்காய் வச்சா நல்லாயிருக்கும். நான் ஒரு ஜஸ்ட் ஒரு நாலு பீஸ் தேங்காய் வந்து இங்கே எடுத்து அதையும் வந்து சைடில் வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஆறின பிறகு முதல்ல மிக்சி ஜாரில் தேங்காயை போட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா திருகி எடுத்தாச்சு. இப்போ மீதமுள்ள அந்த வதக்கி வச்ச சாமானெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னி பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி ரைஸில் நல்லா சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. தயிர் சாதத்துக்கும் நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.